இப்போ வந்து மனுஷங்ககிட்ட வந்து கத்தி கத்தி சண்டைன்னு வந்தால் கத்திக்கிட்டு சண்டை போடுறது, அப்புறம் கத்தி கத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து சரியான நடைமுறை கிடையாது. அதாவது அமைதியாக பேசணும், அமைதியாக சண்டை போடணும். நம்ம பிடிச்சவங்ககிட்ட சண்டை போட்டால் நம்ம அமைதியாக சண்டை போடலாம். நம்ம சண்டை ஏன் கத்தி கத்தி சண்டை போடுறாங்க அப்படின்னா அதுவே ஒரு வன்முறை தான். ரொம்ப கத்துறது அதெல்லாம் வன்முறை தான். க எப்போ நம்ம ரொம்ப கத்திக்கிட்டு சண்டை போடுறோம் அப்படின்னா பிடிக்காதவங்ககிட்ட போடுற சண்டை தான். இல்லை கணவன்கிட்டே போடுவாங்க, கணவன் மனைவிக்குள்ளே போடுவாங்க. அப்போ அவங்க பிடிச்சவங்க தானே, இல்லை அவங்களுக்குள்ளே பிடிக்காமல் இருக்கும். பிடிக்காமல் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டு அப்போ அவங்க மேலே ஒருத்தர் ஒருத்தர் மேலே அவங்களுக்கு பிடிக்காமல் போகும்போது அப்படி அவங்க சண்டை போடும்போது கத்தி கத்தி சண்டை போடுவாங்க. சும்மா சைலண்ட்டாக சண்டை போடலாம். சண்டையாக போடணுமா, அதுக்காக கத்திக்கிட்டு சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வாக்குவாதம் சண்டைகள் கூட அமைதியாக சண்டை போடணும். அப்போது அமைதியாக சண்டை போடணும், அமைதியாக பேசணும். தேவையில்லாமல் எதுக்கு நீங்கள் அதிகமாக கத்துறீங்க, பக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அமைதியாக சண்டை போடலாமே, இல்லை அமைதியாக பேசலாமே, ஏன் கத்தி கத்தி சண்டை போடுறீங்க? ஏன்னா அது ஒரு ஆற்றல். நீங்கள் அந்த என நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்புல ஆற்றல் இருந்தால் தான் நீங்கள் சண்டையை போட முடியும், நல்லா பேச முடியும். அப்போ நீங்கள் சாப்பிட்ட உணவு தான் உங்களுக்கு ஆற்றலாக மாறுது. அந்த ஆற்றலை பயன்படுத்தி தான் நீங்கள் பேசுகிறீங்க. அப்போது அதை வந்து சிக்கனமாக அந்த ஆற்றலை பயன்படுத்த வேண்டும். சிக்கனமாக உணவு சாப்பிட்றது சிக்கனமாக சாப்பிட்ணும், அல்லது வீணாக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அதே மாதிரி சாப்பிட்ட உணவுனால உடம்புல ஏற்பட்ட ஆற்றல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஆற்றலை வந்து நம்ம வந்து வீணாக செலவழிச்சிடக்கூடாது, தேவையில்லாமல் செலவழிச்சிடக்கூடாது. அதோட தேவை அறிந்து செலவழிக்க வேண்டும். ரொம்ப கத்தி கத்தி சண்டை போடுறது, அப்புறம் ரொம்ப சத்தமாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து நம்ம அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் அது ஒரு காரணமாக இருக்கிறது. அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற இந்த தானிய உணவுலாம் அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருது. நம்ம உப்பு போட்டு உப்பு போட்டு சமைச்ச உணவு, அப்புறம் நிறைய உணவுகள் நமக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால நம்ம கத்தி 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 சண்டை போடுறோம், கத்தி கத்தி பேசுகிறோம். அது ஒரு காரணமாக இருந்தாலும் நம்ம மனசில் எந்த அளவுக்கு அமைதி இருக்கோ அப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அமைதியாக தான் பேசுவோம். அமைதி இருக்கிறவங்க, மனசில் அமைதி நிறைந்தவர்கள், அவங்க பேசினாக்கா அமைதியாக தான் பேசுவாங்க, அமைதியாக தான் சண்டை போடுவாங்க. ஒரு கணவன் மனைவி இருவரும் நல்லா காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா காதல் காதலிக்கிற ஒரு கணவன் மனைவி இருவரும் அவங்க பேசினாலே பார்த்தீங்கன்னா நிறைய காதலர்கள் பேசினா வெளியே கேட்கவே கேட்காது. என்னத்தை தான் பேசுவாங்க, அது எப்படி அவங்களுக்கு கேட்குதுன்னே தெரியாதுல்ல. அதே மாதிரி அவங்க சண்டை போட்டாலும் அந்த மாதிரி ரொம்ப அமைதியாக தான் சண்டை போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம நம்பிகிட்டு இருக்கோம் கத்தி கத்தி பேசுகிறது இது எல்லாமே ஒரு அநாகரிகம்தான். ரொம்ப கத்தி பேசுகிறது. அப்போ கத்தி பேசும்போது பக்கத்தில் உள்ளவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், அதுவே ஒரு அநாகரிகம் தான். அப்புறம் கத்தி கத்தி சண்டை போடுறது அதுவே ஒரு வன்முறை தான். அதனால் எப்போவுமே அமைதியாக பேசணும் அப்படின்னா, அமைதியாக சண்டை போடணும் அப்படின்னா முதல்ல காதலிக்கணும். காதலிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அமைதி கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்களில் அமைதி வரும். இந்த சத்தத்தில் சத்தமாக பேச மாட்டீங்க, சத்தமாக பேசி சண்டை போட மாட்டீங்க. அந்த மாதிரியான பழக்கம்லாம் எப்போ வரும் அப்படின்னா காதலிச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒருவரை நீங்கள் காதலிச்சு காதலிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இந்த கத்தி பேசுகிற வழக்கம் உங்களிடமிருந்து விடைபெற்றுவிடும். அதனால் கத்தி பேசுகிறது என்னுடைய இயற்கையாகவே வந்திருக்கு அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. என்னுடைய என்னுடைய இயல்பு பிறப்பிலே நான் அப்படி தான் இருக்கேன் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கத்தி பேசுகிறீங்க, கத்தி கத்தி சண்டை போடுறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் இன்னும் காதலிக்கலை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காதலை சந்திக்கவில்லை. வந்திருக்கோம், நீங்கள் அதை வந்து வேண்டான்னு விட்டுருப்பீங்க. அந்த காதலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த காதல் என்கிற அனுபவத்தை ஒரு ஒருத்தர் கண்டுபிடிக்கணும், கண்டு அடைய வேண்டும். அ அடைஞ்சிட்டிங்கன்னா இந்த கோபம், ரொம்ப சண்டை, ரொம்ப கத்தி கத்தி பேசுகிறது, கத்தி கத்தி சண்டை போடுறது, அந்த மாதிரியான வழக்கமெல்லாம் போய் அமைதியாக சண்டை போட ஆரம்பிச்சிடும். காதலிக்கிறவங்க, அதாவது பிடிச்சவங்ககிட்ட தான் நம்ம சண்டை போடணும். பிடிச்சவங்ககிட்ட நம்ம சண்டை போடும்போது நம்ம கண்டிப்பாக கத்தி கத்தி சண்டை போட மாட்டோம். யாருக்கிட்ட நம்ம சண்டை போடுவோம்னா, நம்ம பிடிக்காதவங்ககிட்ட சண்டை போடும்போது அவங்கக்கிட்ட தான் கத்தி கத்தி சண்டை போடணும். நம்ம பிடிச்சவங்ககிட்ட நம்ம சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்போ அமைதியாக தான் சண்டை போடுவோம். அதனால் வந்து இந்த பழக்கத்தை நம்ம நம்ம பேசுகிறதுல அமைதியை கொண்டு வருகிற வழக்கம் எங்கேருந்து வருது அப்படின்னா காதலிருந்து தான் வருது. காதலிக்கிற ஒரு அனுபவம், காதலித்து திருமணம் செய்து கொள்கிறவர்கள் அவர்களுக்கு இந்த வழக்கம் கைகூடிவிடும். அந்த இயல்பாகவே அவங்க கத்தி கத்தி பேச மாட்டாங்க, கத்தி கத்தி சண்டை போட மாட்டாங்க. அமைதியாக பே அமைதியாக குரலில் வந்து அமைதி இருக்கும், அந்த அமைதியாக சண்டை போடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அது. பிறருக்கு இடையூறு இல்லாமல் சண்டை போடுவது, அது அதுதான் அது. பிறருக்கு இடையூறு இல்லாமல் சண்டை போடுவது, பிறருக்கு இடையூறு இல்லாமல் பேசுவது, அதுதான் வந்து சண்டையில் நிலவுகிற அமைதி, சண்டையில் உறவு முறையில் நிலவுகிற அமைதி. ஆற்றலை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அதனால் கிடைக்கிற ஆற்றலை வந்து தேவையான அளவு தான் அதை வந்து பயன்படுத்தணும். பக்கத்தில் இருக்கும்போது நம்ம ஏன் அவ்வளோ கத்தி கத்தி சண்டை போடணும்?